Friends, இன்றைய காலகட்டத்தில் மனிதர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதாவது ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி அதில் நல்ல லாபம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது எந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி அதில் வந்து எந்த பிஸ்னஸில் வந்து நல்லா ப்ராஃபிட் இருக்கும்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்களும் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் செய்யணும், அந்த பிஸ்னஸ் மூலயமா நமக்கு நல்ல ப்ராஃபிட் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை பாருங்கள். நம்ம ஒரு சூப்பரான பிஸ்னஸ் ஆகி பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் டெய்லி ஒரு நாலாயிரரூபாய் வரைக்கும் கூட ஏர்ன் பண்ணலாம். மாதத்துக்கு வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கிட்ட நீங்கள் சம்பாதிக்கலாம். என்ன தொழில் எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் கார்ன் ஃப்ளெக்ஸ் பிஸ்னஸ். அதாவது இந்த இது அந்த கார்ன்ஃப்ளெக்ஸ் பிஸ்னஸ்ஸு சோளத்தில், இந்த மக்காசோளத்தில் நீங்கள் வந்து அதை சிப்ஸாக வந்து மேக் பண்ணணும். இந்த கார்ன்ஃப்ளெக்ஸ் பிஸ்னஸ் மூலயமா டெய்லி நீங்கள் நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம். ஏனென்றால் இதனுடைய டிமாண்ட் வந்து அதிகமாக இருக்குது. வாங்க இன்றைக்கி நம்ம அந்த அதை வந்து எப்படி மேக் பண்ணலாம், அதை வந்து எப்படி சேல்ஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார்ன்ஃப்ளெக்ஸ் பிஸ்னஸ்க்கு வந்து உங்களுக்கு இடம் நல்லா தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் வந்து இடம் பெரிய இடம் தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் வந்து அது ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு இடம் தேவைப்படும். எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் வந்து உங்களுக்கு தேவைப்படும். இந்த அளவுக்கு உங்ககிட்ட இடம் இருந்தாக்கா நீங்கள் செய்யலாம். அல்லது நீங்கள் ரெண்ட்டுக்கு பிடிச்சி கூட இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார்ன்ஃப்ளெக்ஸ் பிஸ்னஸ்க்கு வந்து ஒரு மிஷின் தேவைப்படுது. அந்த மிஷினுடைய ரேட் பார்த்திங்கன்னா வந்து ஏறக்குறைய ஒரு ரெண்டு லட்ச ரூபா பக்கம் வருது. இந்த மிஷின் வந்து உங்களுக்கு ஆன்லைனில் கிடைக்கும். அல்லது உங்கள் அக்கம் பக்கத்தில் உள்ள உங்கள் மார்க்கெட் ஏரியாவில் உள்ள அந்த பெரிய கடையில் கூட வந்து உங்களுக்கு இந்த மிஷின் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மிஷினுடைய ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்கு தகுந்தாப்போல் நீங்கள் மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபா வரைக்கும் கூட சம்பாதிக்கலாம் இந்த பிஸ்னஸில். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிஷின் மூலயமா நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு ஒரு மணி நேரத்தில் இரநூறு கிலோகிராம் இந்த கார்ன்ஃப்ளெக்ஸை வந்து நீங்கள் மேக் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு தேவைப்படக்கூடிய அந்த மூலப்பொருள் நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்காசோளம். இந்த மக்காசோளம் இருந்தாலே போதும், இந்த பிஸ்னஸை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி இது வந்து ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா ரேஞ்சில் வந்து ஒரு கிலோ கிடைச்சிடும் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிஸ்னஸ்க்கு வந்து எஃப்எஸ்எஸ்ஏஐ சர்டிஃபிகேட் தேவைப்படும். ஏன்னா உணவு சம்மந்தப்பட்ட பொருள் என்பதால் அந்த சர்டிஃபிகேட் நீங்கள் இருந்துச்சுன்னா இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் செய்கிறதுனா ஜிஎஸ்டி நம்பர் உங்களுக்கு தேவைப்படும். கரண்ட்டு மற்றும் தண்ணீருக்காக உங்களுக்கு வந்து குடோனுடைய தேவையாக இருக்கும். ஒரு குடோன் மாதிரி இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்ச ரூபா பக்கம் தேவைப்படும். சின்ன லெவலில் செய்கிறதுக்கே நாலு லட்ச ரூபா தேவைப்படும். ஏன்னா மிஷினுடைய ரேட்டு ரெண்டு லட்ச ரூபா வருது. அப்புறம் வந்து அந்த இடம், எம் எம்ப்ளாயிஸ் சேல்ரி எல்லாமே சேர்த்தா ஒரு நாலு நாலரை லட்ச ரூபா வந்துடும் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ அமௌண்ட் இருந்துச்சுன்னா இந்த பிஸ்னஸை நீங்கள் வந்து எடுத்து செய்யலாம். ஏன்னா டிமாண்ட் அதிகம். அதனால் உங்களுக்கு ஈஸியாக சக்ஸஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது ஒரு கிலோ நீங்கள் இந்த கார்ன் ஃப்ளெக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து ஏறக்குறைய வந்து ஒரு முப்பது ரூபா வரும் உங்களுக்கு ஒரு கிலோவுக்கு. நீங்கள் மார்க்கெட்டில் மா இதை வந்து ஒரு கிலோ எழுபது ரூபாய்க்கு விற்கலாம். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு நூறு கிலோ, எண்பதுல நூறு கிலோ சேல்ஸ் பண்ணாலே போதும். ஏறக்குறைய டெய்லி ஒரு நாலாயிரரூபா வருமானம் ஆகும், செலவு எல்லாமே போக.
நீங்கள் இந்த பிஸ்னஸை வந்து இம்ப்ரூவ் பண்ண பண்ண உங்களுடைய வருமானமும் அதிகமாகிட்டு போயிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு லாபகரமான தொழிலாக உள்ளது. நீங்கள் உங்கள்கிட்ட அமௌ ஒரு நாலரை லட்ச ரூபாய் அமௌண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த பிஸ்னஸை ட்ரை பண்ணி பார்க்கலாம். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி பார்க்கலாம்.